MERCURY நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவே. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நீயா நானால மாபெரும் விருந்து வைத்தவர்கள் அண்ட் அதை எதிர்ப்பவர்கள்னு ஒரு ஷோ பண்ணியிருந்தோம். அதில் வந்துக்கிட்டு ரொம்ப அழகாக சொல்லி லைக் வந்து நான் 100 டிஷ்ஷஸ் என்னோட மேரேஜ்க்கு நான் ப்ரொவைட் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமா அலற விட்டுருந்தாங்க.
எங்க மேரேஜ்ல வந்து 100 வெரைட்டி போட்டிருந்தோங்க நைட்டு.
100.
அதுல வந்து நைட்டு வந்து நிறைய சைனீஸ், நார்த் இந்தியன், ஆந்திரா எல்லாம் மிக்ஸ்டா போட்டோம். காலையில வந்து ஸ்பெஷலா என்ன போட்டோம்னா திருவேணின்னு ஒரு ஜூஸ் போட்டோம்.
திருவேணி.
மேரேஜுக்கு ஒரு 2 months back வரைக்கும் அவ்வளோ டிஷ்ஷஸ் போடுறதா பிளானே இல்லை. ஒரு 30-40 போட்டால் போதும் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். அப்போ டே பை டே பார்த்தீங்கன்னா இன்னோவேட்டிவாக புதுசு புதுசாக டிஷ்ஷஸ் யோசிச்சோம். அது ஒரு 60-70 கிராஸ் ஆச்சு. அப்புறம் மறுபடியும் ஐட்டம்ஸ் ஆட் பண்ணும்போது 70-80 போச்சு. அட்லாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓகே ரவுண்டாக 100 பண்ணால் ஒரு ஃபிகர் நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் நிறையா நிறைய மெனூஸ் கியூரேட் பண்ணணும். நல்லாவே ரீச் ஆயிடுச்சு. அந்த 100 போடும்போது பீப்புள் வந்து இவ்வளோ வெரைட்டிஸ் போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி இந்த ஃப்ளக்ஸ் நம்ம வச்சுருப்போம், என்னென்ன வெரைட்டிஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு. அதுவே நிறையா பார்த்தாங்க, வீடியோஸ் எடுத்தாங்க.
ஓகே.
கிட்ஸ் எல்லாம் அங்கே கிட்ட போய் கிட்ஸ் கவுண்டர்னு தனியாக போட்டிருந்தோம். ஸோ கிட்ஸ் கவுண்டர்லேயே ஒரு 10 வெரைட்டிஸ் இருக்கும். ஸோ எல்லாமே அவங்க நோட்டீஸ் பண்ணி பார்த்தாங்க. மேரேஜ்
எல்லா ஸ்டேட்ஸோட குசைனையும் கம்பைன் பண்ணி போடலாம் அப்படின்னு சொன்னாரு.
ஓகே, என்னென்ன ஸ்டேட்லாம் யோசிச்சிங்க?
சைனீஸ், மெக்சிகன், இத்தாலியன் எல்லா குசன் போட்டிருந்தோம்.
ஓகே.
எல்லா குசன்லேயுமே ஒரு 2-3 வெரைட்டிஸ் போட்டிருந்தோம். எதையுமே பாக்கி வைக்கல.
ம்.
ஆந்திராலேருந்து செட்டிநாடுல எல்லா ஸ்டைலையுமே போட்டிருந்தோம்.
ஸோ கேட்ரிங்கான பர்சன் அப்படின்றனால உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிச்சு. பட் நார்மலாகவே இது மாதிரியான பீப்புள்ஸ் கேட்பாங்களா லைக் 100+ டிஷ்ஷஸ்லாம்?
இப்போல்லாம் நிறைய கேட்குறோம். 125லாம் கடைசியாக போட்டோம். நிறைய கேட்குறாங்க.
ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு அவங்கள பற்றி சொல்லுங்கள். நீங்கள் ரெண்டு பேரும் எந்த ஊர் அண்ட் எப்படி மீட் பண்ணிக்கிட்டீங்க? ஸோ மேரேஜ்க்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, மேரேஜ்க்கு அப்புறம் எப்படி இருக்குது?
நாங்கள் ரெண்டு பேருமே பொள்ளாச்சி தாங்க. நான் பொள்ளாச்சியிலேருந்து ஆலியார் கிட்ட, எங்கள் ஊர் தென் சங்கம்பாளையம்னு சொல்லிட்டு.
ஓகே.
நான் MBA முடிச்சிருக்கேன், பிடெக் MBA முடிச்சிருக்கேன். அப்பாவோட பிஸ்னஸ் பார்த்துட்டு இருந்தேன் மேரேஜ்க்கு முன்னாடி. அப்புறம் 2 years back வந்து இந்த மாதிரி அலையன்ஸ் வந்திருக்கு. நான் ஒரே பொண்ணுனால பக்கத்துலேயே இன் அண்ட் அரௌண்ட் பொள்ளாச்சி அப்படிதான், அதே ஒரே ஒரு விஷயந்தான், இன் அண்ட் அரௌண்ட் பொள்ளாச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் நிறையா ப்ரொஃபைல்ஸ் வந்துச்சு. அப்புறம் ஃபேமிலி ஃப்ரெண்ட் மூலமாக இவங்க ப்ரொஃபைல் வந்தது. அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்து எல்லாருக்கும் பிடிச்சது. அப்புறம் இடையில கொஞ்சம் பிரேக் இருந்துச்சு, ஃபிக்ஸ் பண்ணலாமா வேணாமா அப்படியே ஒரு பிரேக் இருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் ரெண்டு ஃபேமிலியும் ஓகே அப்படின்னு சொல்லி அப்புறம் அப்படியே ப்ரொசீட் பண்ணி வரேன்.
ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஹால் வச்சுருக்கோம். ஸோ அதே அந்த ஃபீல்டுக்கு நான் கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் கேட்ரிங் பார்த்தீங்கன்னா 2013லேருந்து பண்ணுறோம். 11 இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
எந்த விஷயம் மோஸ்ட் ஓகே நான் எதிர்பார்த்த மாதிரி இவர் இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு எந்த விஷயம் அட்ராக்ட் ஆச்சு?
ஸ்பெசிஃபிக்காக அப்போ வந்து என்னென்னா, இவர் தான் ஃபர்ஸ்ட் பார்த்த மாப்பிள்ளை, பார்க்க போகிறோம், நம்ம பொண்ணு பார்க்க போகிறாங்க அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும், வராங்க. அப்போ கோவிட் அப்போ அந்த டைமில் எல்லா கசின்ஸு வெளியூர்லேருந்து நிறையா கசின்ஸ் எல்லாருமே வீட்டில் இருந்தாங்க, எங்கள் வீட்டில் இருந்தாங்க.
அப்புறம் என்ன ஸ்பெசிஃபிக்கானா இவர் டீ டோட்லர் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அது ஒரு விஷயம் எனக்கு இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பேசும்போது வந்து இந்த மாதிரி ரொம்ப ரியலாக பேசினாரு. இந்த மாதிரி எனக்கு இந்த விஷயம் வந்து நான் இப்படி படிச்சிருக்கேன், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறேன். அப்புறம் நிறைய விஷயம் ரொம்ப ரியலாக தெரிஞ்சது. ஒரு கன்வீனியண்ட்டாக இருந்தது பேசும்போது, ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிற மாதிரி. அப்புறம் வந்து ரொம்ப ரூட், கொஞ்சம் சாஃப்டாக, நல்லா சாஃப்டாக பேசினாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயம் பிடிச்சது. பின்ன இவங்க ஃபேமிலி கொஞ்சம் எல்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலி, அந்த மாதிரி எனக்கு ஒரு பெரிய ஃபேமிலியில் போகணும்.
ஓ, ஜாயிண்ட் ஃபேமிலி. ஓகே, இந்த காலத்துல ரொம்ப கஷ்டம்.
அப்புறம் அவங்க அப்பா அம்மா எல்லாருக்கிட்டையும் பேசுகிறப்போ அவங்களும் வந்து ரொம்ப இந்த மாதிரி அவங்க அவங்க அம்மா வந்து ஃபர்ஸ்ட் என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து ஒரு 1000 பேருக்கு சேலரி போடுற மாதிரி ஒரு லெவலுக்கு வரணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லி இவங்க அம்மா என்கிட்ட சொன்னாங்க.
எதனால அது சொன்னாங்கன்னு தெரியுமா?
அவங்க வந்து ரொம்ப ஆண்டர்பிரனர், இவரும் ஆண்டர்பிரனர், நானும் பிஸ்னஸ் பண்ணுறேன். அப்போ நானும் வந்து மேரேஜ்க்கு அப்புறம் ஒரு பெரிய பிஸ்னஸ் ரன் பண்ணணும், நீங்கள் 2 பேரும் சேர்ந்து இவ்வளோ ஒரு 1000 பேருக்கு சேலரி கொடுக்குற அளவுக்கு நீங்கள் வளரணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம். ஓகே.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
எனக்கு ப்ரொஃபைல்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க ப்ரொஃபைல் ஆக்சுவலாக ஃபோட்டோவே நான் பார்க்கல ஃபஸ்ட்டு. நம்ம அவங்க வீட்டுக்கு போகிற அன்னைக்கு ஆஃப்டர் தான் ஃபோட்டோவே காமிச்சாங்க. அப்புறம் நேரில் போய் பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டாக பேசினாங்க. அது போக பார்த்தீங்கன்னா நாங்கள் அலையன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப கொஞ்ச நாள் பேசி பார்த்தோம். ஸோ பேசும்போது ரெண்டு பேருக்கு பாண்டிங் நல்லா மேட்ச் ஆச்சு.
ஓ, அதுக்கு முன்னாடியே பேசிட்டு, அலைன்ஸ் ஃபிக்ஸ் பண்றதுக்கு முன்னாடி பேசிட்டு.
கொஞ்சம் டேஸ் பேசணும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் மியூச்சுவல் லைக்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே டேஸ்ட் வந்து சிமிலராக இருந்துச்சு.
ஓகே ஓகே.
ஸோ அந்த விஷயங்கள் மேட்ச் ஆச்சு. அப்புறம் அப்படியே
ஸோ உங்களுக்கு ஒரு மேரேஜ் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகும்போது நீங்கள் நிறையா ஓகே இதெல்லாம் நம்ம மேரேஜில் ஆட் பண்ணோம், கஸ்டமர்ஸே புதுசு புதுசாக இதெல்லாம் கேட்பாங்க, அதுவே உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இதெல்லாம் கண்டிப்பாக என் மேரேஜில் நான் வைக்கணும் அப்படின்னு நினச்சது. ஸோ இதெல்லாம் வைக்கணும்னு நினச்சிங்க அண்ட் இதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ண முடிஞ்சது?
அப்போ பார்த்தீங்கன்னா இது பீஸா வெரைட்டிஸ் போட்டிருந்தோம். ஷவர்மா வந்து நம்ம கடையில் ஷவர்மா சாப்பிட்ற மாதிரியே ஷவர்மா வந்து லைவாக போட்டு கொடுத்தோம்.
ஓகே.
பீஸா வந்து பீஸா கவுண்டர் போட்டு போட்டு கொடுத்தோம். அப்புறம் வேஃபில்ஸ் பண்ணோம். அப்புறம் ஹெர்பல் டீ வெரைட்டிஸ் பண்ணோம். அது போக பாஸ்தாவும் லைவாக போட்டோம். அந்த மாதிரி நிறைய மெனூஸ் பார்த்தீங்கன்னா அப்போ ட்ரை பண்ணதான் பிஃபோர் 2 இயர்ஸ் ட்ரை பண்ண ஆரம்பிச்சது தான்.
Okay. And one of your marriage வீடியோவும் நாங்கள் பார்த்துருந்தோம். லைக் வந்து குதிரையில் வந்துலாம் இறங்குனீங்க.
ஓகே.
ஸோ அதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இப்போலாம் அது பண்ணுறது ஸ்டாப் பண்ணிட்டு வந்துட்டாங்க. பட் ஆனால் நீங்கள் பண்ணும்போது ஓகே ஃபைன், இதெல்லாம் ஒரு இதெல்லாம் பார்த்து பார்த்து ஏதோ யோசிச்சு பண்ணியிருக்காங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ஏதாவது அப்ளிகபிள் பண்ணீங்களா?
ஆக்சுவலாக மாப்பிள்ளையை போய் பார்த்தீங்கன்னா கார்லேயே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணாங்க.
ம்.
ஸோ இப்படி பண்ணால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் ராயல் ஃபீல் வரும், ஒரு ராஜா சேரியட் வந்து இறங்குற மாதிரி இருக்கும்,
ஓகே. பிஎம்டபிள்யூவோட எனக்கு வந்து குதிரையில் வருது.
இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பண்ணோம்.
Okay
அப்புறம் கேமல்ஸ்லாம் வச்சுருந்தாங்க கிட்ஸ்க்கெலாம், Camel
okay.
கிட்ஸுக்காக
ரைடு அந்த மாதிரி.
Oh super. Okay.
அப்புறம் ஒரு பாண்டில் நிறையா அந்த ஸ்வான் அந்த மாதிரி டக்ஸ்லாம் போட்டு ரியல் டக்ஸ் அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தோம்.
டக்ஸ்லாம் போட்டு பண்ணோம்.
நீங்க ஏதாவது பிளான் பண்ணீங்களா? ஓகே நம்ம இதோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கலாம் அப்படின்னு.
என்னன்னா எல்லாமே எப்படி கவர் பண்றது, எல்லா ஃபுட் ஐட்டம்ஸ்ல எல்லா குசைனுமே, அது ஃபுட்டு தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணோம். எல்லா குசைனுமே கவர் ஆகுற மாதிரி இருக்கணும். அப்புறம் கிட்ஸுக்கும் வந்து கொஞ்சம் பாஸ்தா, பீஸா, அப்புறம் இந்த கேக் ஸ்டால்ஸு இந்த மாதிரி போட்டிருந்தோம். அது இல்லாமல் வேற வந்து மியூசிக் ஷோஸ் அந்த மாதிரி பண்ணியிருந்தோம்.
எவ்வளோ பேர் சொன்னாங்க லைக் நான் மேரேஜ் என்னமோ நினச்சி பார்த்தேன், ஆனால் நீங்கள் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து
எல்லாருமே அந்த டைம்ல சொன்னாங்க, பொள்ளாச்சிலேயே இந்த மாதிரி வெட்டிங் நாங்க
வந்து எல்லாருமே சொன்னாங்க.
ஓகே.
இப்பதான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம் அப்படின்னு.
ஆக்சுவலாக பொள்ளாச்சியில் ஒன் ஆஃப் the best வெட்டிங்கில் எங்கள் வெட்டிங் ஒன்று அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்.
ஓ! எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு அது மாதிரி கேள்விப்படும் போது. ஓகே.
ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சுங்க.
ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு.
ஓகே.
நிறைய க்ரௌடும் நிறைய வந்துருந்துச்சு. டோட்டலாக 10,000 பீப்புள் கிட்ட வந்திருந்தாங்க.
ஓ!
ஈவினிங் டின்னர் 5,000 people expect பண்ணோம். 6,500 people வந்துட்டாங்க.
ஓகே.
இவங்க அப்பா வந்து அவங்க ஊரில் தலைவராக இருக்கார்.
தலைவரா இருக்காங்க.
ஓகே.
அதனால அங்க வில்லேஜ் பீப்புள்ஸ் ஃபுல்லா எல்லாருமே வந்திருந்தாங்க.
ஸோ அவங்க ஊரே வந்துட்டாங்க. இப்போ வரைக்கும் வெளியில் பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் மேரேஜ் ஃபுட் நல்லா இருந்துச்சு, நிறைய வெரைட்டிஸ் போட்டிருந்தீங்க, சாப்பிடவே முடியல, சாப்பிட்றக்கே இடம் இல்லை வயிற்றுல, அந்த மாதிரிலாம் சொன்னாங்க.
ம். ம். ம்.
ஸோ இப்போ வரைக்கும் பேசுகிற காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃபுல்லு டிஃப்ரென்சேஷன் காமிச்சதும் டிஃப்ரெண்ட் மெனு போட்டால் தான் காரணம். ஸோ இன்னோவேட்டிவாக பண்ணணும்னு நினச்சோம். அது பிளான்டாக பண்ணல. ஒவ்வொன்றா அந்த டைம் இருக்கும்போது மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேரேஜ் டேட்டுக்கும் இந்த கேப்பில் ஒவ்வொன்றா இன்னோவேட்டிவாக பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அமைஞ்சிருச்சு.
ஸோ மேரேஜ் அப்படின்னு ஆனதுக்கப்புறம் we have okay, மேரேஜ்க்கு முன்னாடி இந்த இந்த கேரக்டர்லாம் இவங்ககிட்ட இருந்தது, மேரேஜ்க்கு அப்புறம் அதெல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு நினச்சிருப்பீங்களே. ஸோ எந்தெந்த விஷயங்கள் உங்க ரெண்டு பேருக்குள்ள இதெல்லாம் மேரேஜுக்கு முன்னாடி நீ இப்படிப்பட்டவங்க அப்படின்னு நினச்சினே இப்போ இப்படிலாம் மாறிடுச்சு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
சொல்ல போனா அப்படியே ரிவர்ஸாக தான் மாறிச்சுங்க. நான் மேரேஜ்க்கு முன்னாடி வந்து அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம், பேசுவோம்.
ஓகே. ம்.
பட் ஆனால் மேரேஜ்க்கு அப்புறம் வந்து இன்னுமே அதிகமான மாதிரி இருக்கு. அப்போ விட இப்போ அதிகமாயிருச்சு.
ஓகே. லவ் அதிகமாயிடுச்சு. ஓகே.
ரொம்ப இப்போ எக்ஸ்போஸ் பண்ண முடியும், அப்போ பெருசாக எக்ஸ்போஸ் பண்ண முடியாதுங்க. இப்போ எல்லா விஷயமே வந்து நான் என்ன சொல்றது, வீட்டில் இருந்ததை விட இன்னும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கேன். மேரேஜ் முன்னாடி என்ன சொன்னால் ரொம்ப வெளியெல்லாம் போக மாட்டேங்க. ஒரே பொண்ணு, பின்ன எங்கள் வீட்லேயும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு, வெளியெல்லாம் அவ்வளோ போக மாட்டோம். நான் பெருசாக என்ன சொல்கிறது, சும்மா தமிழ்நாட்டுக்குள்ளேயே பெருசாக நான் எங்கேயும் போனதில்லை. மேரேஜ்க்கு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் வீட்லேயே இருக்கிறதில்ல. பிஸ்னஸ்னாலோ ஃபங்க்ஷன்ஸ்னாலோ ஒன்றா போவோம். எங்கள் இன்லாஸ் அப்படி தான் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இந்த மாதிரி நீ போ, ஏதாவது ஒர்க் இருந்தால் கூட நான் பார்த்துக்கிறேன், நீ போ போ அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இப்போது எல்லாருமே வந்து நான் மோஸ்ட்லி வீட்லேயே இருக்கிறது இல்லை.
பிஃபோர் மேரேஜ் எனக்கு குக் பண்ணவே தெரியாது கம்ப்ளீட்டாகவே.
ஆமாம்.
இப்போ சூப்பராக குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
எங்கள் வீட்டில் தான் வந்து கற்றுக்கவே ஆரம்பிச்சாங்க. ஸோ எல்லாமே பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மெய்ட் இருக்கங்காட்டி இல்லை நல்லா பண்ணாங்க, இன்ஸ்டா நல்லா பண்ணாங்க.
தாறுமாறா இருக்கும்.
இனிஷியலாக எங்கள் வீட்டில் மெய்டு கிட்ட கற்றுக்கிட்டாங்க. ஸோ அப்படியே டே பை டே செய்யும்போது எல்லா டிஷ்ஷஸுமே சூப்பராக செய்கிறாங்க. இப்போ எங்கள் அம்மா மெய்டோடவே ரொம்ப சூப்பராக செய்கிறாங்க டேஸ்ட்டு.
மேமோட எந்த டிஷ் உங்களுக்கு இப்போ வர ரொம்ப பிடிக்கும், the best அப்படின்னா எந்த டிஷ்?
சாம்பார் நல்லா வைப்பாங்க.
ஓகே.
அப்புறம் சப்பாத்திக்கு ஒரு கிரேவி ஐட்டம்ஸ் நல்லா வைப்பாங்க.
ஓகே. இதுக்காக எவ்வளோ ட்ரைனிங்லாம் எடுத்துக்கிட்டீங்க நீங்க?
பிரியாணி நல்லா பண்ணுவாங்க.
ஆமா. முன்னாடி நான் சுத்தமா டீ, காஃபி கூட போட்டது இல்லைங்க வீட்ல இருக்கப்போ.
ம்.
அப்புறம் இங்க வரப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவங்க கூட எனக்கும் பர்சனலா புதுசா கத்துக்கும்போது டேஸ்ட் நம்ம ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து சமைக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சுங்க அதுக்கப்புறமா குக்கிங்ல.
ம். சார்க்காக எது ஓகே இது நம்ம பார்த்து பார்த்து செய்றோம் அப்படின்னு டெக்கரேஷன்லாம் பண்ணி.
பிரியாணி வந்து இவருக்கு ரொம்ப ஃபேவரட் பிரியாணி. பிரியாணி செய்யறப்போ மட்டும் கொஞ்சம் காஷியஸாக நல்லா ப்ராப்பராக பண்ணணும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்து பார்த்து பண்ணுவோம்.
ஓகே. நம்மளுக்கு இப்போ ஒரு டிராவல் அப்படின்னாலே ஐயோ இது பெஸ்ட்டுப்பா அப்படின்னு தோணும்ல, அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஸ்பெஷலாக அவங்கள ஆக்கி கொடுத்துருக்காங்க?
ஆஃப்டர் மேரேஜ் சிங்கப்பூர் மலேசியா போயிருந்தோம், லங்காவிலாம் போயிருந்தோம்.
Okay okay.
அது ரொம்ப இப்போ வரைக்கும் மெமரபுளாக இருக்குது.
லங்காவில வந்து ஒரு ஹோப்பிங், ஐலாண்ட் ஹோப்பிங் சொல்லிட்டு போனோம்.
ஐலாண்ட் ஹாப்பிங் போயிருந்தோம், போட்டில் போனாங்க.
அங்க ரொம்ப த்ரில்லிங்கா, நல்லா டீப் சீக்குள்ள ரொம்ப த்ரில்லிங்கா இருந்துச்சு. ஒரு ஹாஃப் the வேல வந்து இவரு வேணாம் திருப்பிருங்க, ரொம்ப கொஞ்சம் ஸ்காரியா இருந்துச்சு.
பேக் வாட்டர்ஸ்லேருந்து சீக்கில் கூட்டிகிட்டு போவாங்க. உள்ளே என்ட்ராகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே வேஸ்ட்டாக இருந்துச்சு, ஃபுல்லாமே கடல் தான். போட் ஷேக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்போ பயந்துட்டு திரும்பி வந்துட்டோம்.
ரொம்ப டீப் சீ போனாங்க. அப்போ ரொம்ப ஃபாஸ்ட் போட் வேறங்க. அப்போ நான் போலாம் போலான்னு சொல்றேன், இவரு வேண்டாம் ரொம்ப ரிஸ்கியா இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே டர்ன் பண்ணிட்டோம்.
ஸோ இவ்வளோ நேரம் உங்களை பற்றியும் அண்ட் உங்களோட மேரேஜ் எப்படி நடந்தது அப்படின்றத பற்றியும் பேசினோம். ஸோ ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு ஈச் அதர் புரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். காமனாக ரெண்டு பேருக்குமே பிடிச்ச டிஷ் அப்படின்னா எந்த டிஷ்? ஓகே, காட்டிடலாமா?
சரி, நான் யூஸ்வலாக மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணுவேன்.
வேர்ல்டே எல்லாருக்குமே பிடிச்சது அதான், சொல்லுங்க.
இல்ல, நான் மட்டன் சாப்பிட மாட்டேங்க.
எனக்கு
ஸோ அவருக்கு மட்டன் பிரியாணி ரொம்ப பிடிக்கும். பட் ஆனா நான் மட்டன் சாப்பிட மாட்டேன்னு சிக்கன் பிரியாணி சொல்லுவோம்.
ம்.
மேக்ஸிமம் ஹோட்டல்ஸ் போனால் சிக்கன் தான் ஆர்டர் பண்ணுவோம், இவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னால.
ரெண்டு பேரை பற்றி ஒரே வேர்டில் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? காட்டிடலாமா?
ம்
ம்.
நான் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த மாதிரி ஹஸ்பண்ட் வேணும் அப்படிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு மேரேஜ்க்கு அப்புறம் எந்த விஷயத்துலையுமே வந்து என்ன இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு நாள் கூட ஃபீல் பண்ணதே இல்லை. எங்க அம்மா அப்பா கிட்ட ஷேர் பண்ண முடியாதது, சொல்ல முடியாதது கூட இவர்கிட்ட சொல்லலாம். அந்த மாதிரி எல்லாம் நான் என்னை பத்தி திங்க் பண்றதை விட என்னை பத்தி அவரு ரொம்ப திங்க் பண்ணுவாரு. நீ ஏன் இப்படி இருக்க, ஏதாவது ஓப்பனா பேசு, சொல்லு, உனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லு. இந்த மாதிரி எல்லா விஷயத்துலயுமே நான் வந்து இப்போ ஹெசிடேட் பண்ற விஷயத்த கூட இவர் வந்து சொல்லு, இந்த மாதிரி நீ இருக்கக்கூடாது, போல்டா இருக்கணும், அந்த மாதிரி சொல்லுவாரு.
பேசிக்காக ரொம்ப சாஃப்ட் நேச்சர், ரொம்ப பேஷன்ஸாக, ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க எல்லா விஷயத்துலையுமே.
ரெண்டு பேரோட ஸ்பெஷல் டேட் அப்படின்னு இருக்கும்ல, ஸ்பெஷலா இந்த டேட் வந்து ரொம்ப
ம்
ம்.
ஸ்பெஷல் அப்படி சொல்ல அந்த டேட் எழுதணுங்க
ம் ஆ ஓகே.
ஓகே.
மெயினா.
ரெண்டு பேரும் ஒரே டேட் தான்.
20யா 21 தான் டவுட்டாக இருந்துச்சு.
ஓகே, என்ன டே அது சொல்லுங்க.
இது வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் மீட் பண்ண டேங்க, அலையன்ஸ் பார்த்த டே ஃபர்ஸ்ட் டைம்.
எத்தனை வாட்டி அதை பத்தி பேசியிருப்பீங்க ஃபர்ஸ்ட் மீட்டிங்?
ரொம்ப ரொம்ப டைம் பேசியிருப்போம், மோர் தேன் 100 டைம்ஸ் பேசியிருப்போம்.
நிறைய டைம் பேசியிருக்கோங்க.
எதனால ரொம்பவே ஸ்பெஷலா இருந்துச்சு?
ஸ்பெஷல்னு சொல்கிறத விட ஆக்சுவலாக அப்போ ஃபிக்ஸ் ஆகலை, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்த ஃபர்ஸ்ட் ப்ரொஃபைல் இவர் தான். இவருக்கு ஆல்ரெடி நிறைய ப்ரொஃபைல் பார்த்தாங்க. எனக்கு இப்போ ஃபர்ஸ்ட் வந்த ப்ரொஃபைல் இதுதான். அதுக்கப்புறம் யாரையுமே பார்க்கலங்க. எங்களுக்கு மேரேஜ் ஆனது வந்து 2023ல். அந்த 3 இயர்ஸ் கேப்பில் வந்து யாரையுமே நேரில் போயோ இல்லை அவங்க வந்து நான் பார்க்கல. நான் ஒரு ஹோப்பில் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
இந்த டே உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ஞாபகம் வச்சுக்குவாங்க. ஸோ அதனால எனக்கும் அப்படியே மெமரிஸ்.
ரெண்டு பேரோட ஃபேவரட் மூவி, இந்த படத்தை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாரு, ஒண்ணுத்துக்கு 10 வாட்டி வேற பார்ப்பாங்க அப்படின்னா என்ன மூவி?
மூவி.
கில்லி ஓகே. அலைப்பாயுதே.
அவர் உயிரே கையில பிடிச்சிட்டு இருந்தாரு.
ஓ ஓ
இவங்க இல்ல அப்படின்னா என் லைஃப் வந்து இப்படி இருந்திருக்காதுன்னு நினைக்கிற ஒரு விஷயம்.
என் லைஃப்ல வந்து நான் வெளியவே தெரிஞ்சிருக்க மாட்டேன்னு சொல்லலாம். இப்படி ஒரு கேர்ள் இருக்கு அப்படின்னு சொல்லி வெளியவே தெரிஞ்சிருக்காது. நான் ஒரு சின்ன சர்க்கிளில் மேரேஜ் ஆகி பிஸ்னஸ் ரன் பண்ணியிருப்பேன். பட் இந்த அளவுக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் இல்லைன்னா, இப்போ நீயா நானா ஷோனாலுமே 2 பேரும் போகணும், பேசணும். இப்போ வீட்டில் வந்து எங்கள் மாமா வந்து ஷோ டெலிகாஸ்ட் பண்ணுறப்போ ஒரு 100 பேருக்கு கால் பண்ணி சொல்லியிருப்பாரு.
ஓகே.
அவரை சொல்றாரோ இல்லையோ, எனக்கு என்ன சொல்லுவாரு, மருமக வரா பாருங்க பாருங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் கால் பண்ணி சொல்லிட்டாரு.
எவ்வளவு ஹாப்பியா இருந்தது அது?
ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. எங்க அம்மா அப்பா கூட அவ்வளோ பேர் சொன்னாங்களான்னு தெரியல. நான் காலையில எந்திரிச்சு வரப்போ அங்கிள் ஃபோன் கால் பேசிட்டு இருக்காரு, இந்த மாதிரி பாருங்க பாருங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி இல்லைன்னா கண்டிப்பா வேற யாராவதுனா எதுக்கு வெளியெல்லாம் போவேன்னா வீட்டு ஒர்க் பாருங்க அந்த மாதிரி பிஸ்னஸ் அலோவ் பண்ணுவாங்க. பட் இவ்வளோ தூரம் ஃப்ரீடம் கொடுத்து இப்படி வெளியே தெரியணும், 2 பேருக்கும் வந்து ஈக்குவலா அவங்க தான் அப்படி பையன் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்காம 2 பேருமே வந்து வெளியே தெரியணும், நல்லா பாப்புலர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த விஷயம் கண்டிப்பா மிஸ் பண்ணியிருப்பேங்க.
இப்போ எங்கள் வீட்டில் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க பிஃபோர் மேரேஜ்லாம் பார்த்தீங்கன்னா. இப்போ எங்கள் வீட்டில் வேறு இவங்களை தவிர வேறு கேர்ள்ஸ் வந்தால் கண்டிப்பாக அடாப்ட் ஆகிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க இருக்கனால தான் நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்க முடியுது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஒரு மேரேஜ்னு வரும்போது இவ்வளோ செலவு தேவையா, இவ்வளோ ஆடம்பரம் தேவையா அப்படின்றது. ஸோ இதுக்கான பதில் ஏதாவது உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு இருக்குதா?
அது என்னன்னா, இப்போ நம்ம மேக்கப்புக்கு இதுக்கு எல்லாமே இப்போ ரொம்ப செலவு பண்றோங்க. அதுக்கெல்லாம் செலவு பண்றது வந்து யாரும் ஒரு ஒரு சின்ன ஒரு இவ்வளோ செலவு பண்ணி மேரேஜ் பண்றோம், ஃபோட்டோகிராஃபிக் செலவு பண்றோம் அப்படிங்கும்போது ஃபுட்டுக்கு வந்து நிறைய செலவு பண்றது ஒன்றும் தப்பான விஷயம் இல்லைன்னு எங்களுக்கு தோணுச்சு. அப்புறம் இது கேட்டிருந்தாங்க, ஏன் வந்து இப்போ எல்லாரும் புஃபேல வந்து சும்மா நின்று நின்று சாப்பிட்றாங்க, அது ஒரு அது அப்போ சொல்ல முடியல. என்னன்னா இப்போ லீஃப்னா வந்து
ஆமா, ஆக்சுவலி இந்தியன் கல்ச்சருக்குள்ள அது கொண்டு வரும்போதே நிறைய பேர் வந்து என்னை நிக்க வச்சு சாப்பிட வைக்கிறீங்களா, அதுவே ஒரு மரியாதை குறைவு அப்படின்ற மாதிரியான டாக் நிறைய இடத்துல இது வந்து வந்துட்டு இருக்கு.
ஆனால் இப்போ சொல்ல போனால் இப்போது ட்ரெடிஷ்னல் வெட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. அப்புறம் லீஃப்ல வந்து எல்லா ஐட்டம்ஸுமே வச்சு சாப்பிட முடியாது. அப்புறம் நான்லாம் வந்து ரொம்ப ஸ்லோ ஈட்டர். ஒரு பந்தியில் எல்லாரும் சாப்பிட்டு எழுந்திரிச்சிருவாங்க, நான் வந்து ஃபாஸ்ட்டாக சாப்பிடணுமே சாப்பிடணுமே. இப்போ வந்து புஃபேனா நான் கொஞ்சம் பிரேக் எடுத்து சாப்பிட்லாம், அப்புறம் வந்து சோஷியலைஸ் பண்ணலாம், நிறைய பேர் கூட பேசிட்டு சாப்பிட்லாம். இப்போ நான் இந்த பந்தியில் உட்காந்துருந்தேன்னா ஒரு 4-5 பந்தி தள்ளி எனக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருப்பாங்க, நான் கம்யூனிகேட் கூட பண்ண முடியாது. புஃபேல இருக்கும்போது இப்போ நல்லா வந்து எல்லார் கூடயும் சோஷியலைஸ் பண்ண முடியுது, எல்லார்கிட்டயும் பேசிட்டு ஒரு ஹெசிடேஷன் இல்லை, முடிய போதே எந்திரிக்கணுமே அப்படி ஒரு ஹெசிடேஷன் இருக்கிறது இல்லை, கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ்ஸ் நிறைய இருக்குங்க அதில்.
யூஸ்வலாக கிட்ஸும் லேட்டாக சாப்பிடுவாங்க. ஸோ அவங்க புஃபேங்கும் போது ஸ்லோவாக பொறுமையாக சாப்பிட முடியும்.
ரொம்பவே thank you. நிறைய விஷயம் எங்கள் கூட சேர்ந்து ஷேர் பண்ணிட்டீங்க. அண்டு கொஞ்சம் டைம் இருந்தாலுமே நீங்கள் எங்ககிட்ட நிறைய விஷயம் சொல்லி எங்களுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வந்து எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்பவே thank you.
Okay, thank
Thank you so
Thank you, thank you, thank you.
you, thank you.
much.